வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. காக்க காக்க கனகவேல் காக்க. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, விசுவாவசு ஆண்டோட முதல் கிருத்திகை நட்சத்திரம் இன்றைய தினம். அதோடு சேர்ந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம். அது மட்டும் இல்லாம இன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல திருதியை திதியும் ஆரம்பமாகிறது. ஸோ அட்சய திருதியையில நாம் செய்யக்கூடிய அனைத்து சின்ன சின்ன வழிபாடுகளும் நமக்கு சாதாரண நாட்களை செய்வதை காட்டிலும் பல மடங்கு புண்ணிய பலன்களை தரக்கூடியது. ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரே ஒரு கைப்பிடி துவரம்பருப்பை வைத்து நாம் செய்ய வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு என்ன அப்படிங்கிறத நான் காலையில பகிர்ந்திருக்கிறேன். ஸோ பார்க்காதவங்க அதை பார்த்து பயனடைங்க. சொந்த வீடு தேவை. சொந்த வீடு தான் என்னுடைய வாழ்நாள் கனவு. நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், ஆனால் எனக்கு ஒரு சொந்த வீடு இல்லை. எலிவலையானாலும் தனி வலை அப்படிங்கிறது வேண்டும். நகர்ப்புறத்தில் இல்லைன்னாலும், அதாவது சிட்டிக்குள்ளார இல்லைன்னாலும் புறநகர் பக பகுதியில் ஒரு சின்னதா ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டோ இல்லை செவன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்லேயோ எனக்கு ஒரு சின்ன வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து இன்றைய தினம் இரவு எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரையில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய எந்த ஒரு வழிபாட்டை முழு நம்பிக்கையுடன் செய்து பாருங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம். செவ்வாய் பகவானுக்கு பூமிக்காரகன் அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. பூமிக்கு சம்பந்தமான பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடியவர் செவ்வாய் பகவான், அங்காரகன். ஏன்னா அவரை வளர்த்தவர் பூமி தாய். அந்த செவ்வாய் கிரகத்துக்கு உரிய அதிதேவதை, அதாவது தெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா முருகக் கடவுளும் துர்கை அம்மனும். முருகக் கடவுளை வேண்டி இன்று இரவு எட்டு டு ஒன்பது, நீங்க ஒன்று டு ரெண்டு கூட செய்யலாம், தவறு கிடையாது. ஆனாலும் எட்டு டு ஒன்பது செய்யும் போது அக்ஷய திருதியையும் அந்த நேரத்துல இருக்குது அப்படிங்கிறதால இந்த விஷயத்தை நீங்க செய்யலாம். இதற்கு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா செம்பருத்தி, ஒற்றை இதழ் சிகப்பு நிற செம்பருத்தி செடியோட இலைகள் ஆறு. அதனால அந்த இலைகளை நீங்க சூரியன் மறைவுக்கு பின்பு போய் செடியில இருந்து பறிக்காதீங்க. அதற்கு முன்பே நீங்க பறித்து தண்ணீர் தெளித்து வச்சுக்கொள்ளுங்கள். அதை வச்சுதான் நம்ம இன்னைக்கு ஒரு சிறப்பான வழிபாடு பார்க்க போறோம். அந்த வழிபாடு பார்ப்பதற்கு முன்பு ஒரு சிறப்பான கோவிலை பற்றி சில அற்புதமான தகவல்களை உங்களிடம் பகிர்ந்துக்கணும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அந்த கோவில் என்ன கோவில், நிலம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துடலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கோயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமிநாதர் சுவாமி திருக்கோயில், மணச்சநல்லூர், திருச்சி கிட்ட இருக்குது. இந்த பூமிநாதர் சுவாமி கோயிலில் ஸ்ரீ தர்மசம்வர்தினி அந்த அம்பாலோட இந்த சுவாமி அப்படிங்கிறவங்க எழுந்தருளி இருக்கிறாங்க. பூமி சம்பந்தப்பட்ட என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சொத்து பிரச்சனையா, வாஸ்து பிரச்சனையா, வில்லங்கமான பிரச்சனையா, வழக்கில் சிக்கி இருக்குதா, எதுவாக இருந்தாலும் சரி, வீடோ நிலமோ தோட்டமோ அல்லது தொழிற்சாலையோ, எந்த இடத்துல எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முறை நீங்கள் திருச்சியில் இருக்கக்கூடிய பூமிநாதர் சுவாமி கோவிலுக்கு போயிட்டு ஒரு சிறப்பான வழிபாடு செய்யணும். ஏன் வந்து நான் இந்த விஷயங்களை இந்த பதிவில் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இந்த இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. அவங்களுக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு கோவில் இருக்குது, அவங்க கோவிலுக்கு பக்கத்தில் கூட இருக்கலாம், ஜஸ்ட் ஒரு மணி நேரத்தில் அந்த கோவிலுக்கு போகிற தூரத்தில் கூட இருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியாமல் கூட இருக்கும். இன்னும் சில பேர் நான் இந்த மாதிரி கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு தேடிட்டு இருந்து இருக்கலாம். ஸோ அவங்களுக்கெல்லாம் இது வந்து பயன்படும். எந்த இடம் வந்து வில்லங்கமான பிரச்சனையில் சிக்கி இருக்குதோ அந்த இடத்தின் வடகிழக்கு மூலையில், அதாவது ஈசானிய மூலை, ஜல மூலைன்னு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கேருந்து மூன்று கைப்பிடி மண்ணை எடுங்க. ஒரு மஞ்சள் நிற துணியில் அதை கட்டுங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் போங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் இதை என்னைக்கு செய்வது நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதன்கிழமை புதன் ஹோரையில் இதை செய்வது அப்படிங்கிறது நல்லது. அங்கே போயிட்டு நீங்கள் கோவிலில் வந்து அங்கே வந்து பிள்ளையார் இருப்பார், அவரை வணங்கிட்டு அங்கே தீபம் ஏற்றிட்டு, அம்பாள் இருப்பாங்க, அவங்களையும் வணங்கிட்டு அங்கே தீபம் ஏற்றிட்டு நீங்கள் மூலவர் சந்நிதிக்கு போயிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போன மண்ணை அங்கே இருக்கக்கூடிய குருக்கள் கிட்ட கொடுங்க. அவர் வந்து அதை சுவாமி கிட்ட வச்சு அர்ச்சனை பண்ணி தருவார். திரும்ப அந்த மண்ணை எடுத்துக்கிட்டு நீங்கள் முதல் முறை கோவில் பிரகாரத்தை வலம் வரும்பொழுது அங்கே வந்து தல விருட்சமாக வில்வ மரம் மற்றும் வன்னி மரம் அப்படிங்கிறது ரெண்டு மரங்களும் அங்கே இருக்குது. முதல் முறை வலம் வரும்போது வில்வ மரத்துக்கு அடியில் இந்த எடுத்துகிட்டு போனீங்கல்ல, அந்த மண்ணை வந்து அங்கே வச்சிடுங்க. மஞ்சள் துணியை உங்கள் கையிலே வச்சுக்கோங்க. இரண்டாவது முறை நீங்கள் வலம் வரும்போது நீங்கள் வன்னி மரத்தில் இருக்க வன்னி மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய மண்ணை மூன்று பிடி எடுத்து அந்த மஞ்சள் துணியில் வையுங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் எடுத்துகிட்டு போன மண்ணை வில்வ மரத்துக்கு கீழே கொட்டிடணும். இரண்டாவது முறை பிரகாரம் வரும்போது வன்னி மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய மண்ணை மூன்று பிடி எடுத்து அஞ்ச அந்த மஞ்சள் துணியில் வச்சு மூன்றாவது முறை நீங்கள் பிரகாரம் பண்ணிட்டு உங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். வீட்டுக்கு வந்து எந்த இடத்துலேருந்து நீங்கள் மண்ணை எடுத்தீங்களோ அந்த இடத்துல நீங்கள் கோவிலிருந்து எடுத்துகிட்டு வந்த வன்னி மரத்தோட அடியில் இருந்த மண்ணை வந்து நீங்கள் கொட்டிடுங்க.
அந்த மஞ்சள் துணியில் ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு முடிச்சுட்டு முடிச்சு போட்டுட்டு உங்களுடைய பூஜை அறையில் வச்சிடுங்க. இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றுத்தையும் செய்யும்போது உங்களுடைய குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கிட்டு உங்களுடைய மனதையும் மண்ணையும் கடவுள்கிட்ட ஒப்படைங்க. கூடிய சீக்கிரம் அந்த பிரச்சனை முடிந்துவிடும். அதுக்கப்புறம் நீங்கள் முடிஞ்சு வச்சுருக்கீங்க இல்லையா ஒரு ரூபாய் நாணயத்தை, திரும்ப அந்த கோவிலுக்கே போயிட்டு அந்த கோவில் உண்டியலில் நீங்கள் அதை போட்டுடுங்க. இது வந்து யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குதோ அதை வந்து நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்க இல்லை ரொம்ப தூரமாக இருக்கிறவங்க எப்போ உங்களுக்கு திருச்சி பக்கம் வர வாய்ப்பு இருக்குதோ இந்த கோவிலுக்கு சென்று ஒரு முறை பூமிநாதர்கிட்ட உங்களுடைய பிரச்சனையை வந்து ஒப்படைங்க. நீங்கள் இன்று இரவு எட்டு டு ஒன்பது செய்ய வேண்டியதெல்லாம் இது மட்டும்தான். ஆறு செம்பருத்தி இலைகள், அதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் துவரம்பருப்பு பூக்களால் அலங்காரம் செஞ்சுடுங்க. நான் தீபம் ஏற்றி காமிக்கலை, ஏன்னா டெமோவில் நிறைய தீபம் ஏற்றி காமிச்சு ஏற்றின தீபங்கள் நிறையவே இருக்குது. ஸோ நான் ஜஸ்ட்டு ஒரே ஒரு அகல் மட்டும் வச்சுருக்கேன். எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சிடுங்க. நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு வெள்ளை நிற திரியோ அல்லது சிவப்பு நிற திரியோ போட்டு நீங்கள் இன்று எட்டு டு ஒன்பதில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து திட திடமான மனதோடு முருகர்கிட்ட அந்த பிரச்சனையை ஒப்படைங்க. நிச்சயமாக சொந்த வீடு அப்படிங்கிற உங்களுடைய கனவு, அது நீங்கள் இண்டிவிஜுவல் ஹவுஸ் ஆனாலும் சரி, அல்லது வில்லா டைப் ஹவுஸோ அல்லது ஃப்ளாட்டு நாங்கள் வாங்க போகிறோம், எதுவாக இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் நம்ம வந்து தூங்குறதே ஒரு நிம்மதியான வரம் தான் நமக்கு. அது இல்லாமல் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் கஷ்டப்படுறாங்க. இந்த தீபத்தை இன்றைய தினம் நீங்கள் ஏற்றி பாருங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தீபம் ஏற்றும் போது மற்ற எந்த தீபமும் ஏற்றக்கூடாது. வெற்றிலை தீபம் நீங்கள் ஏற்ற போறீங்கன்னா நீங்கள் ஆறு மணிக்கு ஏற்றலாம், அல்லது மதிய நேரத்தில் கூட நீங்கள் ஏற்றலாம். ஆனால் எட்டு டு ஒன்பது இந்த செம்பருத்தி இலை தீபம் ஏற்றினா இதை மட்டும்தான் நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யணும். மறுநாள் இந்த இலைகளை கால்படாத இடத்துல போட்டுடுங்க. துவரம்பருப்பை பறவைகளுக்கு நீங்கள் உணவாக வைக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.